Like, comment, share and subscribe.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். குளிப்பின் சட்டங்கள் பற்றி நாம் விரிவாக பார்க்கலாம். குளிப்பின் சட்டங்கள். குளிப்பின் ஃபர்லுகள் 2. 1, குளிப்பின் ஆரம்பத்தில் குளிப்பின் ஃபர்லை நிறைவேற்றுகிறேன் என நியத் செய்வது. 2, முழு உடலையும் தண்ணீரால் கழுவுவது. குளிப்பின் சுன்னத்துகள். 1, ஆரம்பத்தில் பிஸ்மில்லா சொல்வது. 2, உடலில் ஒட்டியிருக்கும் மணி போன்ற கழிவுகளை நீக்குவது. 3, வாய் கொப்பளிப்பது, நாசிக்கு தண்ணீர் செலுத்துவது. 4, பரிபூரணமாக உது செய்வது. 5, முதலில் தலைக்கும் பின் வலது மற்றும் இடது பகுதிக்கும் தண்ணீரை ஊற்றுவது. 6, ஒவ்வொரு உறுப்பையும் 3 முறை கழுவுவது. 7, முழு உடலையும் தேய்த்து கழுவுவது. 8, காது, தொப்புள் போன்ற மடிப்பான பகுதிகளையும் காலிலுள்ள வெடிப்பு பகுதிகளையும் கவனித்து கழுவுவது. 8 சந்தர்ப்பங்களில் குளிப்பின் சுன்னத்தாகும். 8 சந்தர்ப்பங்களில் குளிப்பது சுன்னத்துங்க. 1, ஜும்ஆவை நாடுபவர் ஜும்ஆவுக்காக குளிப்பது. 2, இரவு பெருநாட்களில் குளிப்பது. 3, சந்திர கிரகணம் மற்றும் சூரிய கிரகணம் ஏற்படும் பொழுது குளிப்பது. 4, மையத்தை குளிப்பாட்டியவர் குளிப்பாட்டியதற்காக தான் குளித்துக் கொள்வது. 5, பைத்தியம் அல்லது மயக்கமுற்றவர் பைத்தியம் அல்லது மயக்கம் தெளிந்த பின் நல்ல நிலைக்கு வந்த பின் குளிப்பது. 6, மழை தொழுகைக்காக குளிப்பது. 7, இஅ்திகாஃபுக்கு செல்லும் முன்பு குளிப்பது. 8, ஹஜ் அல்லது உம்ரா செல்பவர் இஹ்ராம் தரிக்கும் முன் ஹஜ்ஜுடைய பாடத்தில் இதை பற்றி இன்ஷா அல்லாஹ் இன்னும் விரிவாக சொல்லப்படும். ஹஜ்ஜு அல்லது உம்ரா செல்பவர் இஹ்ராம் அணிவதற்கு முன்பாக குளித்துக் கொள்வது. குளிப்பை கடமையாக்கும் காரியங்கள் 5. 1, உடல் உறவு கொள்வது. அதில் விந்து வெளிப்பட்டாலும் சரியே.
2. உறக்கத்திலோ அல்லது விழிப்பு நிலையிலோ வெளியாகுவது. அது உடலுறவு இன்றி வெளியானாலும் சரியே. 3. ஒருவர் மரணிப்பதன் மூலம் அவருக்கு குளிப்பு கடமையாகிவிடும். 4. மாதவிடாய் அல்லது பிரசவ தீட்டு நிற்பது. இதன் மூலமும் குளிப்பு கடமையாகிவிடும். 5. குழந்தை பெற்றெடுப்பது. எனினும் குழந்தை பெற்றெடுத்த பின் பிரசவ தீட்டு ஏற்படுவதால் பிரசவ தீட்டு நின்ற பின் ஒரே ஒரு முறை மட்டும் குளித்தால் போதுமானது. அடிக்குறிப்பு: குழந்தை முழுமை அடையும் முன் குறை பிரசவமாக பிறந்தாலும் குளிப்பது கடமை. அவ்வாறே குழந்தை இரத்தமின்றி காய்ந்த நிலையில் பிறந்தாலும் குளிப்பது கடமை. குளிப்பு கடமையானவர் 5 காரியங்கள் செய்வது ஹராம், தடுக்கப்பட்டது. முதலாவது தொழுவது தடுக்கப்பட்டிருக்கு. இரண்டாவது குர்ஆனை தொடுவது. மூன்றாவது கஅபாவை தவாப் செய்வது. நான்காவது பள்ளியில் தங்குவது. ஐந்தாவது குர்ஆன் ஓதுவது. குர்ஆன் ஓதும் எண்ணமின்றி குர்ஆனில் வரக்கூடிய திக்ர் மற்றும் துஆக்களை திக்ருடைய நிய்யத்தில் ஓதுவது கூடும். உதாரணமாக சாப்பிடும்போது பிஸ்மில்லாஹ் சொல்வது, சோதனையான காலத்தின் போது சோதனையின் போது இன்னா லில்லாஹ் சொல்வது போன்ற திக்ர்கள்.